எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவு 2025ஆம் ஆண்டு கும்பம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு கிரகநிலைகள் சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கிறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தயவு செய்து ராசி பலன்கள் என்பது மேலோட்டமானவை மட்டுமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ராசி பலன்களில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒருத்தருக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ராசி பலன்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, எதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும், எதுல உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன அப்படிங்கிற வாய்ப்புகளை மட்டும்தான் சொல்லும். அந்த விஷயங்கள்ல எது உங்களுக்கு கிடைக்கணும், எது உங்களுக்கு வந்து கிடைக்காம போகணும், எது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும், எது உங்களுக்கு கம்மியாக கிடைக்கணும் அப்படிங்கிறது, அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அது முடிவு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உங்களுடைய சுய ஜாதகம், இரண்டாவது உங்களுடைய கர்ம வினை அமைப்புகள். ஏன்னா சுயஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியான கிரகநிலைகள் கொண்ட நிலையா இருந்தா கூட, ஈவன் ட்வின்ஸ் ஜாதகமா இருந்தா கூட கர்ம வினை அமைப்புகள் அப்படிங்கிறது சர்வ நிச்சயமாக மாறுபடும். அதன் அடிப்படையில ஒரே மாதிரியான ஜாதகமா இருந்தாலும், ஒரே ராசியாக இருந்தாலும், ட்வின்ஸா இருந்தா கூட கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுதல் அடையவே செய்யும் அப்படிங்கிற அந்த லாஜிக்கை தயவு செஞ்சு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவா இப்ப கொரோனாவுக்கு அப்புறமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அதுலேயும் நிறைய பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்களை கூப்பிட்டு இந்த ராசிக்கு அப்படி சொல்லுங்க, இந்த ராசிக்கு அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டிவி சேனல் விளம்பரத்துக்காகவும் மக்களை வந்து தூண்டுற வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப் செய்யக்கூடிய பலன்களை நீங்க ஓவர் பில்டப் செய்யக்கூடிய பலன்களை எதிர்பார்த்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவை கேட்குறீங்கன்னா இது தயவு செஞ்சு நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். அதாவது விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, கோடீஸ்வர யோகம் வரப்போகுது, மகாராஜ யோகம், விபரீத ராஜ யோகம், இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்து ஓரமாக வச்சிருங்க. ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறத வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே கேட்பதற்கு நன்றாக இருக்குமே தவிர ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து தான் அமையுங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. சரி, உங்களுடைய ராசியை பொறுத்தளவு இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அதாவது உங்களுடைய கும்பம் ராசிக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. கும்ப சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜென்ம சனி வந்து இந்த 2025ஆம் ஆண்டு விலகி ஏழரை சனியின் இறுதி சனியாக இருக்கக்கூடிய பாத சனி அப்படிங்கிற அமைப்பை நோக்கி நகரப்போகின்றது. ஸோ இந்த பாத சனி அப்படிங்கிறத குடும்ப சனி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுறதுனால குடும்ப உறவுகள் சார்ந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்திற்கும் சரி, இது குடும்ப, இது பொருளாதாரத்துக்குமே சரி, எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனா இன்னும் ஏழரை சனி முடியவில்லை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதே சமயத்துல ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியானது மே மாதம் நடக்கிறது. இதன் அடிப்படையில உங்களுக்கு ஜென்ம ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் வரப்போகுது. ஸோ இது வந்து ஏழரை சனியினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவினுடைய அளவை 2 அல்லது 3 மடங்கு, இன்னும் சொல்ல போனா 5 மடங்கு கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாகவும் இருக்கின்றது. இந்த காலகட்டத்துல ஒரே ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி தான். ஏன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி மூலியமாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசி மீது விழுகின்றது. ஸோ சனி பகவானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீமைகளையும் ராகு கேது பகவான்களால் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவுகளையும் தாண்டி குரு பகவானுடைய ஒரு பார்வையானது உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு கண்டிப்பாக சப்போர்ட் செய்யுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஆனால் அவர் பிரச்சனைகளை தடுக்க மாட்டார். நல்லா கேட்டுக்கோங்க, பிரச்சனைகளை தடுக்க மாட்டார். ஆனால் பிரச்சனைகள் வந்த பின்பு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். எப்பொழுது காப்பாற்றப்படுவீர்கள்? பிரச்சனை வரும்பொழுதே காப்பாற்றப்படுவீர்களா? பிரச்சனையில பாதியில வந்து காப்பாத்துவாரா? பிரச்சனையில கடைசியில வந்து காப்பாத்துவாரா? அல்லது பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சரி சரி அழுவாத சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லுவாரா? அப்படிங்கிற இந்த நிலைப்பாடுகள் எல்லாமே வந்து உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் கிடைக்க பெறுவீர்களே தவிர, குரு பகவான் காப்பாத்திடுவாருன்னு சொல்லிட்டாங்க அதனால எனக்கு பிரச்சனையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அசலா இருந்துடாதீங்க. ஸோ அப்ப சனி பகவானால் உங்களுக்கு கெடுதல் மட்டும்தானா சார்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது பலருடைய ஜாதக அமைப்பின்படி ஏழரை சனி காலகட்டம் தான் அவங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய ஒரு சக்சஸான ஒரு பீரியடாக இருந்திருக்கின்றது. It depends upon தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் பொறுத்து தான். சரி, ஒருவேளை உங்களுக்கு ஏழரை சனி மிகவும் நன்மை தரக்கூடிய வகையில அமைஞ்சி, அதுலேயும் முக்கியமா இந்த குடும்ப சனி என்றக்கூடிய ஒரு நிலையானது மிகவும் நன்மை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருச்சு அப்படின்னா சர்வ நிச்சயமாக உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏற்கனவே குரு பகவானுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்ட்ராங்கா கிடைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்துல சனி பகவானும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிற நிலையில் கூட நன்மை தருவதற்கு அமைப்பாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய சக்சஸ் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ அப்போ உங்களுக்கு டபுள் தமாக்கா அப்படிங்கிறபடி மிகப்பெரிய சக்சஸை நீங்கள் நிச்சயமாக அட்டன் பண்ணுவீர்கள். சனி பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் ஆகிய இடங்களை வந்து கனெக்ட் பண்றதுனால இது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிக்கு சிலருக்கு நல்ல சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா வெளிநாடு செல்வதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை முழுமையாக பலமாக கொண்டு வந்து கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா வெளிநாட்டுக்கு கூட்டி போக வச்சு உடனே கூட்டிட்டு வந்துடும், அல்லது வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போக வச்சு சம்பளத்தை சரியா கொடுக்க விடாம வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தும். ஸோ அப்போ உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல சப்போர்ட் இருக்குது.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு மட்டும் கிடையாது, ஒரு அயல் படிப்புக்காக போறதா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேற்படிப்புக்காக அயல் நாட்டுக்கு போறதை பத்தி சொல்றேன், சரிங்களா? ஸோ இது மாதிரியான எல்லா விஷயத்துக்குமே சப்போர்ட்டிவான ஒரு பீரியட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. ரொம்ப முக்கியமா 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுடைய ராசியை தன்னுடைய 9ஆம் பார்வையால குரு பார்க்கிறார். ஏன்னா குருவினுடைய பார்வையில மிகவும் சிறப்பான பார்வை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 9ஆம் பார்வை தான். ஏன்னா ஒரு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல அமர்ந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அந்த கவசம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கர்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கவசம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா அமைஞ்சதோ அது மாதிரி மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா அது காப்பாற்றும். ஆனா அதே கவசம் வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலையால் பறிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இருக்குது. அது யாரால அப்படின்னா ஜென்ம ராகு எனக்கூடிய அமைப்புல, ஜென்ம ராகு எனக்கூடிய அமைப்புல உங்களுடைய பாதுகாப்பு கவசம் உடைக்கப்படுவதற்குரிய ஒரு அமைப்புகளும் இருக்கிறது. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும். என்னங்க பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் குரு பகவானுக்கு நீங்க என்ன பண்ணணும்? குரு பகவானை பொறுத்தளவு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணுங்க, நம்பர் 1. நம்பர் 2, குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம், 11ஆம் இடம் மற்றும் உங்கள் ராசி மீது விழுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு பிளஸ் வந்து உங்களுக்கு மடம் பிடிச்ச வகையில உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும், உங்களுக்கு தந்தை வழியிலையும் சரி உங்களுக்கு பிடிச்ச வகையிலையும் சரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறது. முக்கியமாக திருமண உறவு சார்ந்து மிகவும் சப்போர்ட்டிவான ஒரு பீரியடாக இருக்கிறது குரு பகவானுடைய ஒரு தயவால. ஆனா ஜென்ம ராகுவும் 7ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய கேதுவும் குடும்ப உறவுக்குள்ள கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்க சந்தோஷப்படுத்துற மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்தி ஆசை தோசை அப்பள வடை அப்படிங்கிற மாதிரி டப்புக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறதும் கூடவே பயணிக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்துல தயவு செஞ்சு உங்களுடைய சுயஜாதக அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு காலகட்டம் இருந்தா மட்டும் இந்த காலகட்டத்துல திருமண உறவாகட்டும், நண்பர்களாகட்டும், கஸ்டமர் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கம்யூனிகேஷன் ஆகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நபருடன் நீங்கள் கொள்ளுகிற இது உறவு கம்யூனிகேஷன் எதுவாக இருந்தாலுமே சரி, இந்த இடங்கள்ல விரிசல்கள் பெரிய லெவல்ல வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சக்சஸ் கொடுப்பதற்கு ஒரு பக்கம் வந்து வாய்ப்புகள் இருந்தாலும் உறவுகள் ரீதியாக மிகப்பெரிய காயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. இதுல இருந்தெல்லாம் நீங்க ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா முன்னாடி சொன்னபடி குரு பகவானுடைய நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நான் சொன்னது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தானே தவிர தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது. ஸோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ, ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும், சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. அடுத்ததா ஜென்ம ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் வந்து அமர்வதனால பொதுவாகவே 2025ஆம் ஆண்டு மே மாசத்துல இருந்து 2026 முடிகிற வரைக்குமே, சரிங்களா, இந்த ஆண்டு மட்டும் கிடையாது, அடுத்த ஆண்டு முடிகிற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாகதோஷம் யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இருக்கின்றதோ அந்த தோஷத்தினுடைய வீரியத்தை 2 மடங்கு, 3 மடங்கு, 5 மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும், இதுல இருந்து நீங்க பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ராகுகேது பரிகாரம் பண்ணிக்கலாம். முடியாதவங்க துர்கையம்மன் வழிபாடு பண்ணிக்கலாம். இதுல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நாகதோஷம் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்லா சூப்பரா சப்போர்ட் பண்ணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது சம்பந்தப்பட்ட தொழில்கள் யாரெல்லாம் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா சப்போர்ட் பண்ணும். இதுல ஒரே ஒரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமான அமைப்பு இந்த பதிவை இந்த அமைப்பு ரொம்ப முக்கியமா கவனிச்சுக்கோங்க. ஸோ மற்றபடி எந்த விதமான பெரிய கெடுதல்களும் இந்த ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு நடக்காம இருக்கணும் அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்குரிய அடித்தளம் அமைத்து தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வாழ்த்துக்கள்.